வணக்கம் மக்களே, இது உங்கள் AK Star Tamil. இன்னைக்கு நம்ம ஆடி மாதம் சிறப்பாக அம்மன் தாயோட அவதாரமான துர்கா அம்மாவோட அவதாரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். துர்க்கை அம்மன் வந்து பார்வதி தேவியோட அவதாரம். துர்க்கை அம்மன் அப்படின்னாலே துன்பத்தை போக்குபவங்க அப்படின்னு தாங்க அர்த்தம். துன்பத்தை போக்கி இன்பத்தை தர்றவங்க தாங்க நம்ம துர்கா அம்மா. தன்னோட 10 கைகளில் ஆயுதம் ஏந்தி சிங்கத்தின் மேலே சவாரி செய்கிற காட்சியை பார்க்க நமக்கு 2 கண்ணு பத்தவே பத்தாதுங்க. ஸோ இப்படிப்பட்ட துர்க்கை அம்மன் எப்படி இந்த அவதாரத்தை எடுத்தாங்க அப்படிங்கிறத நாம டீட்டெயிலாகவே பார்க்கலாங்க. ஒரு சமயம் உலகத்தையே தன்னோட கைக்குள்ள கொண்டு வரத்துக்காக அசுரபலம் கொண்ட அசுரன் வந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிஞ்சாங்க. சிவபெருமான் தன்னை வணங்குபவர்கள் யாராக இருந்தாலும் கொடுக்கறதுல கருணை கடலாயிடுச்சு. ஸோ உடனே அசுரனுக்கு வந்து வரத்தை கொடுத்துட்டாருங்க. அசுரன் அவன் வேலையை காட்டிட்டாங்க. அது என்ன வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமாங்க? நம்ம கருணாமூர்த்தி சிவனையே கொல்ல முற்பட்டாங்க. கணவனுக்கு ஒரு பிரச்சனைனா நம் மானிட பிறவி மனைவியர் சும்மா இருப்பாங்களாங்க? அப்படி இருக்கிறச்ச நம்மளை எல்லாரையும் படைச்ச நம்ம தாய் பார்வதி தேவியார் உலகத்தையே ஆள்பவங்களாயிடுச்சு. அவங்க எப்படிங்க சும்மா இருப்பாங்க? உடனே துர்க்கையா மாறி அவனை அழிச்சிட்டாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியை தாங்க நாம் சுருக்கமாக ரொம்ப ஷார்ட்டாக 10 நாட்களில் சூரசம்காரம் நடைபெறுதுங்க. ஸோ கீழே விழற அசுரனோட தலையை துர்கா அம்மா சிம்ம வாகனத்தோட தன்னோட கைகளில் ஏந்துறாங்க. அசுரனோட ரத்தம் பூமியில் பட்டோன்னையே ரத்தத்தின் வழியாக மீண்டும் அவன் உருவெடுக்க கூடும். ஸோ அதனால் சண்டி அம்மனை அரசனோட ரத்தத்தை உறிஞ்சி குடிக்க கட்டளையிட்டாங்க. துர்கா பூஜைக்கு எலுமிச்சை விளக்குகள் பயன்படுத்தப்படுது. எலுமிச்சை தீய சக்தியை அண்ட விடாது, கண் திருஷ்டியை போக்கி கெட்ட ஆவிகளை விளக்க செய்யும். நம்ம கிட்ட இருக்கிற கோபம், காமம், பேராசை, மாயை இது போல் கடவுளுக்கு முன்னால் எலுமிச்சை தீபத்தில் அது எல்லாத்தையும் நம்ம பொசுக்கி எரியணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க எலுமிச்சை தீபம் ஏற்றுறோம். எலுமிச்சை பழத்தை நறுக்கிறப்ப ஐம் அப்படின்ற மந்திரத்தை நாம் மூடிய திறக்கும் போதும் க்ரீம் அப்படின்ற மந்திரத்தை நாம் பஞ்சு திரி போடுறச்சையும் சொல்லணுங்க. எண்ணெய் ஊத்துறச்ச க்ளீம் அப்படின்னு சொல்லி ஊற்றணுங்க. விளக்க துர்கா அம்மா முன்னாடி வச்சுட்டு சாமுண்டாய விச்சே அப்படின்னு சொல்லி வைக்கணுங்க. ஐம் அப்படின்னா சரஸ்வதி, க்ரீம் அப்படின்னா லக்ஷ்மி, க்ளீம்னா காளியை குறிக்குதுங்க. ஸோ இப்படிப்பட்ட துர்கா அம்மாவை நம்ம மனசார வணங்கினோம்னா நம்மளை சுற்றி இருக்கிற தீய சக்திகளையும், அதாவது கோபம், குரோதம், பழி, பொறாமை, இது மாதிரி காமம், இச்சை, பேராசை, இது மாதிரி துர்கா அம்மா சொன்ன இது போன்ற தீய சக்திகளை நம்ம கிட்ட இருந்தும் சரி, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட இருந்தும் சரி அழிச்சு நம்ம எல்லாரையும் ஒரு நல்ல சூழ்நிலையில சௌக்கியமாக வாழ வைப்பாங்க. துர்கா அம்மாவை வணங்குவோம், துன்பத்தை அழிப்போம். நன்றி, வணக்கம்.